வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது விட்டமின் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய்களை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு. மேக்ஸிமம் இதில் இருக்கக்கூடிய இந்த விட்டமின்ஸ் பேர்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சரி, விட்டமின் ஏவின் வேதிப்பெயர் என்னென்னு கேட்பாங்க. ரெட்டினால். ரெட்டினால் அப்படிங்கிறது தான் விட்டமின் ஏவோட வேதிப்பெயர். விட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் என்னென்னா மாலைக்கண் நோய், ஜெரப்தால்மியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு நோய்களும் வந்து இதனால் ஏற்படும் விட்டமின் ஏ குறைபாட்டால். அதாவது கண் சம்மந்தமான நோய்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த விட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படும். விட்டமின் டியின் வேதிப்பெயர் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. கால்சிஃபெரால், கேல்சிஃபெரால். விட்டமின் டி குறைபாட்டால் ஏற்படும் நோய் என்னென்னா ரிக்கெட்ஸ், ஆஸ்ட்ரோமலேசியா. ரிக்கெட்ஸு மற்றும் ஆஸ்ட்ரோமலேசியா. விட்டமின் டி எதன் மூலம் பெறலாம் அப்படின்னா சூரிய ஒளி மூலம் பெறலாம். சூரிய ஒளி மூலம் விட்டமின் டி பெறலாம். மேக்ஸிமம் அமௌண்ட் ஆஃப் நம்மளுக்கு டி விட்டமின் டி எதில் கிடைக்குதுன்னா சூரிய ஒளியிலேருந்து தான் கிடைக்கிது. இதுக்கு சப்ளிமெண்ட் இருக்குதுனாலும் அந்த சப் சப்ளிமெண்ட்லாம் அந்தளவுக்கு ஒர்க் ஆகாது. மேக்ஸிமம் வந்து இந்த சூரிய ஒளியினால் தான் நம்ம அந்த விட்டமின் டியை நம்ம பெறுறோம். விட்டமின் இயின் வேதிப்பெயர் என்னென்னா டோகோஃபெரால். விட்டமின் இயோடைய வேதிப்பெயர் என்னென்னா டோகோஃபெரால். விட்டமின் கேயின் வேதிப்பெயர் என்னென்னா பைலோகுயினைன், ஃபைலோகுயினைன் அப்படின்னு சொல்லுவாங்க. விட்டமின் கே குறைபாட்டால் ஏற்படும் நோய் என்னென்னா ரத்தம் உறையாமை. பிளட் பிளட் பிளேட்லெட்ஸ்லாம் குறைஞ்சிரும்ல, அதெல்லாம் வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த விட்டமின் கே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விட்டமின் சியின் வேதிப்பெயர் என்னென்னா அஸ்கார்பிக் அமிலம். விட்டமின் சியோடைய வேதிப்பெயர் என்ன அஸ்கார்பிக் அமிலம். விட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படும் நோய் என்னென்னா ஸ்கர்வி, அதாவது பல் ஈர்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் பிரச்சனையெல்லாம் வரக்கூடியது இந்த விட்டமின் சி தான். ஆரஞ்சு பழத்திலலாம் இருக்கக்கூடியது இந்த விட்டமின் சின்னு சொல்லக்கூடிய, அதாவது சிட்ரஸ் பழங்கள்லாம் அது இருக்கும் விட்டமின் சி. விட்டமின் பி ஒன்னின் வேதிப்பெயர் என்னென்னா தயமின். விட்டமின் பி ஒன் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் என்னென்னா பெரி பெரி. விட்டமின் பி டூவின் வேதிப்பெயர் ரிபோஃப்ளோவின், ஓகேங்களா? தோல் நோயெல்லாம் இதில் தான் வரும். Riboflavin, vitamin B two. Vitamin B B த்ரீயின் வேதிப்பெயர் என்னன்னு கேட்பாங்க, நியாசின், ஓகேங்களா? பெல்லகரா போன்ற நோய்கள்லாம் இந்த குறைபாட்டால் தான் வரும், பெல்லகரா பெல்லகரா. விட்டமின் பி சிக்ஸின் வேதிப்பெயர் பைரிடாக்சின், வலிப்பு நோய், ஓகேங்களா? இந்த விட்டமின் பி சிக்ஸ் குறைபாடால் வரக்கூடியது இந்த வலிப்பு நோய்கள்லாம் இதனால தான் வரும். பைரிடாக்சின் வேதிப்பெயர் பைரிடாக்சின், நோட் பண்ணி வச்சுங்க. விட்டமின் பி டூ ரொம்ப இம்பார்ட்டன்டானது சைனோகோபாலமைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட வேதிப்பெயர் வந்து சைனோ கோபாலமைன். அனீமியா, ரத்த சோகை, இதெல்லாம் வந்து விட்டமின் பி டுவெல்லால் தான் ஏற்படும். ரொம்ப இம்பார்ட்டண்டானது விட்டமின் பி டுவெல், ஓகேங்களா? அதோடைய வேதிப்பெயர் என்னன்னு அடிக்கடி கேட்பாங்க, சைனோ கோபாலமைன், ஓகேங்களா? அவ்வளோதான் இந்த வேதிப்பெயர்களை பற்றி வந்து வேதிப்பெயர் விட்டமின், ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.